والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் உலகிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய முன்மாதிரியான செயலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த தோழர் பெருமக்கள் நபியினுடைய காலகட்டத்திலேயே அந்த வாழ்க்கை சுழற்சியிலேயே எல்லா வகையான நெறிமுறை ஒழுக்கங்களையும் நபி அவர்களுடைய வாழ்விலே கேட்டு தெரிந்து கொண்டார்கள். எந்த ஒரு காரியத்தையுமே நபியிடத்திலே முன்வைத்து அதற்கு வேண்டிய விரிவான விளக்கங்களை பெற்றதற்கு பிறகு நபி தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவைகளை கடைபிடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு நாள் பொழுது ஹஜ்ரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், கவனிக்கிறீங்களா, என் தலையிலே முடி இருக்கிறது, நான் அதை எப்படி ஒழுங்குபடுத்திக் கொள்வது, எப்படி நான் அதை வாரிக்கொள்வது, நான் எப்படி சீவிக்கிறது? இன்னைக்கு சீவி சிங்காரிக்கிறன்னு சொன்னா தானே விளங்குது. அதுக்காக வேண்டி செலவழிக்கப்படக்கூடிய நேரம் அல்லாஹ்வை வணங்குவதற்கு கூட அவ்வளவு நேரம் செலவழிக்கிறது இல்லை. மனிதர்கள், அதிலேயும் குறிப்பாக பெண்கள் செலவழிக்கக்கூடிய நேரம் கண்ணாடி முன்னாடி நின்றே அதிகமான நேரங்கள் தொலைகிறது. மீதி நேரங்கள் தொடரிலே உட்கார்ந்து, அதுவும் கண்ணாடியிலே உட்கார்ந்து தொலைகிறது. என அலங்கரிப்பது குற்றம் என்று சொல்ல வரவில்லை, அலங்கரிப்பதை இஸ்லாம் மறுக்கவும் இல்லை. ஒரு பெண் தன் கணவனுக்கு அலங்காரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஒரு கணவன் தன் மனைவியை அலங்காரப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு எது வேண்டாலும் வாங்கி கொடுக்கலாம். கணவனுக்கு அந்த அலங்காரத்தை காட்ட வேண்டும், கண்டவர்களுக்கு அல்ல.
எனவே அலங்காரத்துக்கு இஸ்லாம் எதிரானதோ, அலங்காரத்தை இஸ்லாம் மறைக்கிறதோ மறுக்கிறதோ என்பதற்கு பேச்சுக்கே இடமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த தோழர் அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தலையில இருக்கக்கூடிய முடியை நான் எப்படி ஒழுங்குபடுத்திக் கொள்வது? யாருக்காவது அந்த கேள்வி தோணுதா? இதையெல்லாம ரசூல்கிட்ட கேட்டுக்கிறாங்க. ரசூல்கிட்ட தோழர்கள் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய தலையை வாரிக்கொள்ளுங்கள், கோதிக்கொள்ளுங்கள், அதாவது தலையை ஒழுங்குபடுத்திக் கொள், தலையினுடைய முடியை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டும் சொல்ல, தலையை நீங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்வதோடு அந்த தலைக்கு எண்ணெய் இடுங்கள் என்றார்கள். எண்ணெய் இடுங்கள் என்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு தடவை தலைக்கு எண்ணெய் தேய்த்தார்கள் என்று. நம்ம எண்ணெய் தேய்க்கிறதுக்கு ஒரு விழாவே வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் அது ஒரு பராமரிக்கப்படக்கூடிய பொருள் தலை என்பது. தலையில அல்லாஹ் எவ்வளவு பெரிய களிமண்ணை வைக்கலைங்க. அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய அத்தனை அண்ட சராசரங்களையும் நாளை மறுமையை விளங்குவதற்குண்டான அறிவை வச்சிருக்கிறான், ஆற்றலை வச்சிருக்கிறான். ஒரு மனிதனுடைய எல்லா வகையான திறன்களும் அந்த அறிவை கொண்டே சோதிக்கப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட அந்த தலைமுடியை பராமரிப்பதற்கு, பாதுகாப்பதற்கு, அதற்காக வேண்டி அதை ஒரு நெறிமுறைப்படுத்துவதற்கு நபி அவர்கள் அழகான வழிமுறையை காண்பித்துக் கொடுத்தார்கள். தினசரியும் இரண்டு தடவை தலைக்கு எண்ணெய் தேய்த்தல், தலையை சரி செய்தல், தலையின் முடியை சரி செய்தல். இது நபி அவர்கள் அபூ கதாதா கேட்ட நேரத்தில் சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்தது மட்டுமல்ல, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என் கணவர் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடியவளாக இருந்தேன். விளங்குதுங்களா? அப்ப ஒரு வாழ்க்கையினுடைய நிகழ்வுகளிலே ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமும் ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் வரைமுறைப்படுத்தப்பட்டு நெறிமுறைப்படுத்தப்பட்டு அதனுடைய பாதுகாப்புக்கும் வழி சொன்ன மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்பமானது முடிதான், அது வேற தமிழ்ல சொன்னா ரொம்ப கொச்சையா இருக்கும். ஆனால் அந்த முடியை கூட அழகுபடுத்திக் கொள்வதற்கு நபி அவர்கள் காண்பித்துக் கொடுத்த நெறிமுறைதான் இது. ஆனால் இன்னைக்கு எத்தனையோ இந்த நாகரிக உலகிலே இந்த முடியை என்ன பாடுபடுத்துறாங்கிறீங்க. அதற்காக வேண்டி அவன் செலவழிக்கக்கூடிய செலவினங்கள் எத்தனை, அது எவ்வளவு அலங்கோலப்படுத்தப்படுகிறது, எவ்வளவு அசிங்கப்படுத்தப்படுகிறது.
ஆனா அது அவனுக்கு அசிங்கமாவே தெரியல. அதனாலதான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தலைமுடியை கூட எப்படி கோல வேண்டும், எப்படி வார வேண்டும், எப்படி நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு தோழரின் மூலமாக நமக்கு அழகான முறையிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, இது ஏதோ ஒரு சின்ன விஷயம்தான். ஆனால் அந்த விஷயத்தை பேணுகின்ற வேளையிலே, கடைபிடிக்கின்ற வேளையிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கியம், தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதை கொண்டு என்ன ஏற்படுகிறது என்றால், இன்றைய விஞ்ஞானம் சொல்லுகிறது, ஒரு மனிதன் தலைக்கு எண்ணெய் இடுவதன் மூலமாக அவனுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது, அவனுடைய சிந்தனை நேர் பெறுகிறது, குறுக்கு புத்திலாம் வர்றதில்லை, கெட்ட புத்திகள் வராது. ஏன்னா அல்லாஹ் அந்த தலையை கூட, அதில் இருக்கக்கூடிய முடியை கூட சும்மா வைக்கல. பிறப்பதற்கு, குழந்தை பிறக்கும் போதே மனிதனுடைய உடம்போடு சேர்ந்திருக்கக்கூடிய முடிதான் தலைமுடி. தாடி முடியெல்லாம் அதுக்கப்புறம் தாங்க முளைக்குது. எனவே அந்த அடிப்படையிலே இருந்து முளைக்கக்கூடிய அந்த முடியை பேண வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் அழகான வழிமுறை நெறிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது. எனவே அன்புசால் பெருமக்களே, இந்த நபிமொழியில ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடியை எப்படி வாருதல், எப்படி அந்த தலைமுடியை பாதுகாக்குதல் என்ற நெறிமுறையை நம் வாழ்க்கையிலே எடுத்து கடைபிடிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.